ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. இப்போ ஒரு ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு லேட்டஸ்ட்டாக. அதில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேட்டிருப்பாரு, உங்கள் வீட்டு ஆளுங்களில் இவங்களுக்கு பதில் இவங்க வந்திருந்தா ஷோ நல்லா இருந்திருக்குன்னு யாரை சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. சாண்ட்ரா எழுந்து பாக்யா வந்து நல்லாயிருக்கும், வினோத்தோட ஒய்ஃப், ஏன்னா அவங்க அழகாக பேசுனாங்க, இன்டெலிஜென்ட்டாக பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து சபரி எழுந்துச்சு பார்வோட அம்மா வந்து நல்லாயிருக்கும், நல்லா பாடுறாங்க, நிறைய டேலண்ட் இருக்குது அவங்க கிட்டன்னு சொல்கிறாரு. உடனே கனி எழுந்து அமித்தோட ஒய்ஃப் வந்து ரொம்ப சூப்பராக ஜட்ஜ் பண்ணுறாங்க சார், அவங்க வந்து தான் உண்மையாக நல்லா இருந்திருக்கும் சிவரஞ்சனி அப்படின்றாங்க. உடனே நம்ம கமருதீன் எழுந்துச்சு அமித்தோட டாட்டர் வேதா வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கு சார், ரொம்ப அழகாக பேசுகிறாங்க, எல்லாரையும் பற்றியும் புரிஞ்சு வச்சுருக்காங்க இந்த வயசுலேன்றாங்க. உடனே பாருக்கிட்ட கேட்குறாரு விஜய் சேதுபதி, அமித்தோட பொண்ணு ஏதோ பேர் வச்சாங்களுமே பாருக்கு என்னன்னு கேட்குறாங்க. உடனே பாரு சொல்கிறாங்க, பிளேஃபுல் பாருன்னு சொன்னாங்க சார். உடனே இல்லையே நான் வேறு ஏதோ கேள்விப்பட்டேனே சீட்டிங் பாருன்னு. உடனே பாரு சொல்கிறாங்க, சார் என்னங்க சார் நீங்களுமா இப்போவுமான்றாங்க. ஸோ நம்ம விஜய் சேதுபதி எப்போவுமே நம்ம பாருவை நல்லா அடிச்சிருவார். கடைசியாக போகும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு அவங்க ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு தூவ மாதிரி போட்டு போயிடுவார். அதுதான் இந்த எபிசோட்லையும் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பட் பார்க்கலாம் மக்களை, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எபிசோட் முடிஞ்சோடனே ஒரு ரிவ்யூ கொடுப்போம். நன்றி மக்களே.